Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் 4th and 5th டேக்கான current affairs பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் மின்சார கார் தொழிற்சாலை அமைக்கப்பட்டுள்ளது? தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. வியட்நாம் நாட்டைச் சேர்ந்த வின்ஃபாஸ்ட் நிறுவனம் வந்து அமைச்சிருக்காங்க. ரூபாய் 16,000 கோடியில் வந்து அமைச்சிருக்காங்க. ஆண்டுக்கு 1.5 லட்சம் வாகனங்கள் உற்பத்தி செய்யறதா இங்கே வந்து திட்டமிட்டிருக்காங்க. எந்த மாவட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி மாவட்டம். எந்த நிறுவனம்? வின்ஃபாஸ்ட் நிறுவனம். எவ்வளோ மதிப்பீடு அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 16,000 கோடியில் வந்து அமைச்சிருக்காங்க. ஆண்டுக்கு 1.5 லட்சம் வாகனங்கள் வந்து உற்பத்தி செய்யறதா வந்து தீர்மானிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா உடல் உறுப்பு தானத்தில் முதன்மை மாநிலமாக இருப்பது எந்த மாவட்டம்? தமிழ்நாடு. உடல் உறுப்பு தானத்தில் முதன்மை மாநிலமாக இருப்பது தமிழ்நாடு. நாட்டில் முதியோர்கள் அதிகமுடைய மாநிலங்களின் வரிசையில் தமிழ்நாடு எத்தனையாவது இடம்? இரண்டாவது இடம். நாட்டில் முதியோர்கள் அதிகமுடைய மாநிலங்களின் வரிசையில் தமிழ்நாடு எத்தனையாவது இடம் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாவது இடம். தமிழ்நாடு வறுமை இல்லை என்ற நிலையை எந்த ஆண்டுக்குள் அடைய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது? தமிழ்நாடு வறுமை இல்லை அப்படின்ற நிலையை எந்த ஆண்டுக்குள் அடைய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா 2030ஆம் ஆண்டுக்குள்ள. அடுத்து பார்த்தோம்னா லக்கி லக்கி எரிமலை அமைந்துள்ள இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்தோனேஷியா. அதில் வந்து வெவோடோஃபி அப்படின்ற நகரத்தில் தான் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த லக்கி லக்கி எரிமலையோட உயரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 1500 மீட்டர் உயரம். இதில் வந்து சமீபத்தில் எரிமலை வெடிப்பு நடந்திருக்கு. அதனால தான் இந்த எரிமலையை பற்றி பார்க்குறோம். இந்தோனேஷியா அப்படின்றது வந்து அந்த பசிபிக் நெருப்பு வளையத்தில் அமைஞ்சிருக்கிறதுனால அங்கே அடிக்கடி வந்து எரிமலை வெடிப்புகள் வந்து நிகழும். எந்த எரிமலை? லக்கி லக்கி எரிமலை. எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா இந்தோனேஷியாவில். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வாகன உற்பத்தியின் தலைநகரம் எது அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு. இந்தியாவில் உற்பத்தியாகும் வாகனங்களில் 40% தமிழகத்தில் உற்பத்தியாகிறது. இந்தியாவினுடைய டெட்ராய்டு அப்படின்னா சென்னை. வாகன உற்பத்தியினுடைய தலைநகரம் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு. ஏன்னா 40% ஆஃப் வாகனங்கள் வந்து தமிழகத்தில் வந்து உற்பத்தி ஆகிறது. எந்த அணிக்கு எதிராக வெளிநாட்டு மண்ணில் 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரின் கடைசி போட்டியில் இந்திய அணி முதல் முறையாக வென்றது அப்படின்னு பார்த்தோம்னா இங்கிலாந்துக்கு எதிரான போட்டியில தான். எப்பயுமே இந்த 5 போட்டிகள்லாம் நடக்குது அப்படின்னா அந்த ஃபைனல் மேட்ச்சில் வந்து எப்பயுமே இந்தியா வந்து வின் பண்ணாது. இந்த டைம் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வின் பண்ணியிருக்காங்க. எந்த நாட்டுக்கு எதிராக அப்படின்னு பார்த்தோம்னா இங்கிலாந்துக்கு எதிராக இருக்க 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் கடைசி போட்டியில் இந்திய அணி வந்து வென்றிருக்காங்க. சிராஜுக்கு வந்து ப்ரூக் வந்து புகழாரம். இவர் வந்து இங்கிலாந்து வீரர் ப்ரூக் அப்படின்றவர். அவர் வந்து சிராஜுக்கு வந்து புகழாரம் சூடியிருக்காரு. என்னன்னு பார்த்தோம்னா 5 டெஸ்ட் போட்டிகளிலும் விளையாடி ஒவ்வொரு முறையும் 135 கிலோமீட்டர் ஹவர் பிளஸ் வேகத்தில் பந்து வீசியிருக்கிறாரு. பும்ரா இந்திய அணியினுடைய பிரதான வேக பந்து வீச்சாளரான ஜஸ்பிரீத் பும்ரா சாதனையை வந்து முகமது சிராஜ் வந்து சமன் செஞ்சிருக்காரு. நம்ம இதுல பார்த்தோம்னா பும்ரா தான் வந்து பந்து வீச்சாளர்ல வந்து எக்ஸ்பர்ட்டு. அது அவருடைய சாதனையை வந்து ஈக்குவல் பண்ணியிருக்காரு சிராஜ் அப்படின்ட்டு ப்ரூக் அப்படின்றவர் வந்து இங்கிலாந்து வீரர், அவர் வந்து புகழாரம் சூட்டியிருக்காரு. எந்த நாட்டுக்கு எதிரான போட்டியில் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கிலாந்துக்கு எதிரான போட்டியில் வந்து இந்தியா வந்து அந்த கடைசி போட்டியில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா எந்த மாவட்டத்தில் 250 ஏக்கர் பரப்பளவில் ஒரு விண்வெளி பூங்கா ஸ்பேஸ் பார்க் அமைக்கப்பட உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் விண்வெளிக்கு தேவையான கருவிகளினுடைய உற்பத்தி வந்து இந்த இடத்துல வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த மாவட்டத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி மாவட்டத்தில். எவ்வளோ ஏக்கர் பரப்பளவில் அப்படின்னு பார்த்தோம்னா 250 ஏக்கர் பரப்பளவில். எது அப்படின்னு பார்த்தோம்னா விண்வெளி பூங்கா வந்து அமைக்கப்பட உள்ளது. அடுத்து பார்த்தோம்னா எந்த இரு மாவட்டங்களில் முருங்கை ஏற்றுமதி மற்றும் சாகுபடி கூட்டமைப்பிற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் தான் வந்து பார்த்தோம்னா முருங்கை ஏற்றுமதி மற்றும் சாகுபடி கூட்டமைப்பிற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மாவட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி. அடுத்து பார்த்தோம்னா தமிழ்நாடு உணவு பதப்படுத்துதல் மற்றும் வேளாண் ஏற்றுமதி மேம்பாட்டு கழகத்தின் மண்டல பிரிவு எங்கு அமைக்கப்பட உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா திருநெல்வேலியில வந்து அமைக்கப்பட உள்ளது. தமிழ்நாடு உணவு பதப்படுத்துதல் மற்றும் வேளாண் ஏற்றுமதி மேம்பாட்டு கழகத்தின் மண்டல பிரிவு எங்கு அமைக்கப்பட உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா திருநெல்வேலியில வந்து அமைக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா எந்த ஆண்டு முதல் தேசிய விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது? 1954ஆம் ஆண்டு முதல். சமீபத்தில் 71வது தேசிய விருது பார்த்துருப்போம். அந்த தேசிய விருது வந்து எந்த ஆண்டுலேருந்து வழங்கப்பட்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா 1954லேருந்து வழங்கப்பட்டு வருகிறது. அடுத்து பார்த்தோம்னா கப்பல் கட்டும் தொழில் வளர்ச்சிக்கு தேவையான கட்டுமான தளம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? கப்பல் கட்டும் தொழில் வளர்ச்சிக்கு தேவையான கட்டுமான தளம் எங்கு அமைக்கப்பட உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடியில் அமைக்கப்பட உள்ளது. அடுத்து எந்த மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் சிபு சோரன் காலமானார் அப்படின்னு பார்த்தோம்னா ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய முன்னாள் முதல்வர் சிபு சோரன் காலமானார். சிபு சோரன் முக்தி மோர்ச்சா கட்சி தலைவர், 3 முறை ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்திருக்காரு. 8 முறை மக்களவை உறுப்பினராகவும் 2 முறை மாநிலங்களவை உறுப்பினராகவும் பதவி வகித்தவர். அதனால தான் அவரை பற்றி பார்க்குறோம். இந்த சிபு சோரன் அப்படின்றவர் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்தவர். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் 3 முறை வந்து மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்திருக்காரு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.